கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய பாதத்துக்கு வந்த பிள்ளைகளை நீர் ஒருவரையும் வெறுமையா அனுப்புறது இல்லை தகப்பனே. எந்த சூழ்நிலை இருந்தாலும் எல்லா பிள்ளைகளையும் விசாரிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை கொடுக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை நீர் எடுத்து தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பேசுங்க நல்ல பிதாவே, ஆவியானவர் சொன்ன தகப்பனே, இந்த வேளையிலும் கூட தகப்பனே, ஆவியானவர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே, நீங்க பேசுங்க தகப்பனே, பேசுங்க தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்க வாயோடு நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இவ்வேளையிலேயும் உங்க மத்தியில தேவன் கொடுக்க சொன்ன வார்த்தைகள் வந்து, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு என்கிற இது வந்து யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல இருக்கு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்னு சொல்லி வசனத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. வசனத்தை ஏன் கொடுத்தாருன்னா, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு என்ன செய்றாங்க, மக்கள் மத்தியில ஒரு பெரிய பயம், பயத்துல தான் இருக்காங்க. யார்கிட்ட கேட்டாலும் பயம் இல்லாம நான் சந்தோஷமா இருக்கேன், சமாதானமா இருக்கேன் அப்படின்னு சொன்னா ஒரு சிலர் தானே இருக்கலாம். ஆனா அவன் பயத்துல இருக்கனால ஆண்டவர் சொல்றாரு, தேசமே பயப்படாத, மகிழ்ந்து களிகூரு, உனக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்ப மகிழ்ந்து களிகூருன்னு ஆண்டவர் சொன்னார்னா நம்ம மகிழ்ந்து என்ன செய்யணும்? களி கூறணும். மகிழ்ந்து நம்ம என்ன செய்யணும்? களி கூறணும். அந்த மகிழ்ச்சி எங்க இருந்து வருதுன்னா ஏசப்பாவுடைய சமூகத்துல இருந்தா வருது. அந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வருதுன்னா சங்கீதம் 37ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்த்தோம்னா, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் உனக்கு அருள் செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப கர்த்தரிடத்தில் என்ன செய்யணுமா? மனமகிழ்ச்சியா இருக்கணுமா. மனமகிழ்ச்சியா இருந்தா நமக்கு என்ன செய்வாரா? அவர் நம்ம இருதயத்தில் இருக்க எல்லாத்தையும் என்ன செய்வார்? வேண்டுதெல்லாம் அருள் செய்வார்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அப்புறம் சங்கீதம் 105ல போட்டிருக்கு, 3ஆம் வசனத்தை போட்டிருக்கு. அவன் கர்த்தரை தேடுகிற இருதயம் என்ன செய்யுமா? மகிழும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 105ஆம் அதிகாரம், சங்கீதம் 105 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், 105:3. அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும். அப்போ அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும்? மேன்மைப்படுத்தணும். அவருடைய நாமத்தை குறித்து மேன்மைப்படுத்தினா அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்குமா? மகிழுமா. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளிலையும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணுமா? மகிழ்ச்சி இல்லைன்னா அவருடைய நாமத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும்? மேன்மைப்படுத்தணும். அது நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம மாறி இருக்கிற காரணம் என்னடா, அவருடைய அந்த பரிசுத்த நாமத்தை என்ன செய்யணுமா? குறிச்சு மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்குது. அது மாத்திரம் சங்கீதம் 105:1 போட்டிருக்கு, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ள என்ன செய்யுங்க, பிரசித்தப்படுத்துங்க அப்படின்னு வசனம் இருக்கு. அப்ப கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணுமா. அப்ப அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது எல்லா மக்களுக்கும் அவருடைய நாமம் பிரஸ்தாபம் ஆகும் போது அவர் என்ன சொல்ற செய்யறாருன்னா, அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ள என்ன செய்யணுமா, பிரசித்தப்படுத்துங்கள் அப்படிங்கிறாரு. அதான் கர்த்தர் அவருடைய பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல கூடி இருக்கிறாங்களோ, கர்த்தர் நாமத்தை எங்கெல்லாம் பிரஸ்தாபப்படுத்துறாங்களோ அந்த இடத்துலதான் வந்து ஏசப்பா நம்மளை என்ன செய்வாங்களா, ஆசீர்வதிப்பாங்க. ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் வரும்போது நம்ம மகிழ்ச்சியா இருக்குமா, துக்கமா இருக்குமா? துக்கம் ஏன் வருது? சில காரியங்களை தோல்வி அடையும் போது வருது. சில காரியங்களை ஆண்டவர் சரியான தேடலை அப்படின்னு கேச்சுல உலகத்தின் காரியங்களை அமிழ்த்துறோம். அப்ப அது துக்கம் தான். ஆனா அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது அவரு அவர் ஜனங்களை பிரஸ்தாபப்படுத்தும் போது என்ன அவங்க இருதயம் நிச்சயமா மகிழும் அப்படின்னு தான் 105ஆம் சங்கீதத்தை போட்டிருக்கு. ஆனா நீங்க அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானித்து என்ன செய்யணுமா, பேசணும். அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்குது. 105ஆம் அதிகாரம் சங்கீதத்துல 2ஆம் வசனம் போட்டிருக்கு. அவரை பாடி அவரை கீர்த்தனை பண்ணணும். அப்ப நம்ம சும்மா இருக்கும்போது அவரை நம்ம பாடுறோமா? இது நமக்கு முக்கியமான வசனம். அது அவரு சும்மா இருக்கும்போது அவருடைய நாமத்தை என்ன செய்யணுமா, பாடணுமா. அவரை பாடி கீர்த்தனை பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்கள் எல்லாம் என்ன செய்யணுமா, தியானித்து பேசுங்க அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானிச்சு என்ன செய்யணுமா, பேசணும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிசயங்களை தியானிச்சு பேசுனா புறஜாதி மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யும், ஒரு ஆண்டவர் இப்படி வல்லமை உள்ள தேவனா அப்படின்னு சொல்லி மக்கள் என்ன செய்வாங்க, அப்படியே அதிசயப்படுவாங்க. அது பைபிள்ல ஒவ்வொரு வசனம் போட்டிருக்குது. அந்த ஜோசுவா 2ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கு. அது என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த இப்ப நான் சொல்றேன், ஜோசுவா 2ஆம் அதிகாரத்துல கூட இந்த ரெண்டு பேர் வந்து அந்த வேசி வீட்டுல வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, ஒளிஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த எரிகோக்குள்ள இருக்கிற மக்கள் வந்து அங்க ராஜா ஆள் அனுப்பி அந்த ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, அவ வீட்டுல இருக்காங்களா பாருங்கன்னா, அவளுடைய வீடு பெரிய மதில், மதில் மேலதான் அவர் வீடு இருந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த பெண் பேர் போடல, ஒரு வேசின்னு போட்டுருந்துச்சு. அங்க வந்திருப்பாங்க, அங்க போய் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த ரெண்டு பேரையும் அவ ஒளிச்சு வச்சிருவா. இவங்க வந்து கொன்னு போட்டுருவாங்கன்ட்டு ஒளிச்சு வச்சிருப்பா. ஒளிச்சு வைக்கும் போது இந்த இங்க இருந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்கள தேடி போயிருக்கும் போது அந்த ரெண்டு பேர்த்தையும் ஒளிச்சு வச்சு அவங்க வந்து கடந்து போன பிறகு ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்பாங்க, எதுக்காக இப்படி எங்களை ஒளிச்சு வச்சுட்டீங்க, நீங்க தப்பு திடீர்னு அவங்க எங்களை பார்த்துட்டாங்களா உங்களை கொன்றுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது சொல்லுவாங்க, உங்க தேவன் வல்லமையுள்ள தேவன், உங்க தேவனை குறிச்சு எங்களுக்கு எரிகோல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பயம் இருக்கு, எங்கிட்ட உங்க தேவனுடைய யோசுவா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல போட்டிருக்கு, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை என்ன செஞ்சாரா, வற்றி போக பண்ணினார்ல அப்படின்னு சொல்லுவா. அந்த எரிகோல இருக்கிற அந்த வேசி அந்த மகள் சொல்லுவா, உங்க தேவன் வந்து உங்களுக்கு எகிப்துல இருந்து புறப்பட்டு நீங்க வந்தீங்கல்ல, அப்ப அந்த செங்கடல் வந்து இருந்துச்சு, உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீர் வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்ட போது எங்களுக்கு இருதயம் என்ன செஞ்சுச்சு, கரைந்து போயிடுச்சு. அப்படிங்கும்போது அப்போ உங்க ஆண்டவரை பத்தி நாங்க கேள்விப்படும் போது எங்க இருதயம் எப்படின்னா கரைந்து போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மகா. அதனால பாருங்க, அப்படி அந்த ஒரு அந்த அந்த பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆண்டவருடைய வல்லமை என்ன செய்யும் தெரியும், இயேசு கிறிஸ்து யாரு அப்படிங்கிறது தெரியும். அன்னைக்கு கிறிஸ்தவங்களுக்கு தான் தெரியல. கிறிஸ்தவங்களுக்கு நிறைய பேத்துக்கு ஆண்டவருடைய வல்லமை தெரியல சொன்னா அவங்க கொஞ்சம் சிரிப்பாங்க, அவ்வளவுதான். ஆண்டவரை பத்தி என்ன சொன்னா என்ன செய்வாங்க, நமக்குலாம் அதுக்கு நேரமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குனாலும் ஏசப்பா நம்ம இந்த உலகத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். அதனால நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துல என்ன செய்யும், நியாய தீர்ப்பு நாளுக்கு எல்லாத்தையும் கூட்டி சேர்ப்பாரு. இந்த உலகத்தை உன்னை வச்சிருந்தேனே எனக்காக நீ என்ன பண்ணேன்னு கேட்பாரு. அப்போ வந்து நம்ம வந்து ஒண்ணுமே சொல்லாம வெட்கப்பட்டு நம்ம குனிஞ்சு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தோம்னா அவரும் அந்த பிதாட்ட போய் ஏசப்பா என்ன செய்ய மாட்டாங்களா, சொல்ல மாட்டாங்களாம். நம்மளை குறிச்சு அவரும் வெட்கப்பட்டு அவர் அமைதியா இருக்கிறாராம். அதனால நீங்க நம்ம யாரா இருந்தாலும் அது மார்க்ல போட்டிருக்கு, என் நாமத்தை நீங்க என்ன செய்யணும் சொல்லணும். அப்படி நீங்க சொல்லல அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா, நீங்க என்னுடைய நாமத்தை சொல்ல நீங்க வெட்கப்பட்டீங்கன்னா இப்ப நானும் என்ன செய்ய வேண்டியது இருக்கும், நானும் சொல்ல மாட்டேன், பிதாவுக்கு உங்களுக்கு ஏன்ட்டு பேச மாட்டேன் அப்படிங்க. நியாயத்தீர்ப்பு நாள்ல வந்து இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் உள்ள நியாயத்தீர்ப்பு நடக்கும் போட்டிருக்கு. நல்லது செஞ்சவங்க நீதியின் நியாயத்தீர்ப்பு உண்டா. வாய் பேசுனா அந்த வாய் அதிகமா பேசி இருக்கிறவங்களுக்கும் கூட நியாயத்தீர்ப்பு வீணான வார்த்தைகளை குறித்து நியாயத்தீர்ப்பு நல்ல கணக்கு கொடுக்கணும். நீ உன்னோட வார்த்தையினாலே நீதிமான குற்றவாளின்னு சொல்லி நீ என்ன நியாயம் தீர்க்கப்படுவா அப்படின்னு சொல்லி மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36 வசனம் 37 வசனத்துல போட்டிருக்கு. வாயின் வார்த்தைகளை குறித்து கூட நியாயத்தீர்ப்பால கணக்கு கொடுக்கணுமா. அதனாலதான் அந்த பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் போட்டிருக்கு, நீ தேவன் வானத்துல இருக்கிற, நீ பூமியில இருக்கிற, அதனால வாயின் வார்த்தைகள் சுருக்கமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதனால ஒவ்வொரு வார்த்தையிலும் பார்க்கும்போது நம்ம வந்து ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்யணும் இந்த உலகத்துல, எங்க ஆண்டவர்கிட்ட போகும்போது நியாயத்தீர்ப்பு அவரும் தீர்க்கிறாரு. பரலோக ராஜ்யமா நரகமாங்கிறது. அதனால பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டுமானால் இந்த பூமியில நம்ம ஆண்டவருக்காக ஏதாவது காரியத்தை என்ன செய்யணும், செய்து கொண்டே இருக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுல செய்து கொண்டே இருக்கணும். ஏதோ ஒரு நாள் செஞ்சேன் அப்புறம் செய்யல அப்படிங்கறதுல பிரயோஜனம் இல்லை. ஆண்டவருடைய காரியத்தை நம்ம உற்சாகமா செய்யும் போது ஆண்டவர் நமக்கு அந்த காரியத்துல இருந்து நம்ம மேல அவர் நினைச்சிற பெரிய நம்பிக்கை வைக்கிறாரு. நான் இந்த பூமியில இருந்து என் பிள்ளைகள் இந்த வேலை செய்யறாங்க எனக்காக, இந்த பூமியில இந்த பிள்ளைகள் இந்த வேலையை எனக்காக செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றாரு, பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைங்களை கூட நாலஞ்சு பிள்ளைங்களை பார்க்கும்போது அதுல வந்து நல்ல ஒருத்தங்க வேலையா செஞ்சுட்டு இருப்பாங்க. தாய் தகப்பன் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வெளியே எது என்ன செய்யணுமோ வீட்டு காரியத்தை குறிச்சு ரொம்ப கவனமா இருந்து எல்லா காரியத்தையும் செய்வாங்க. சிலவங்க பிள்ளைங்க வந்து சோம்பேறித்தனமா இருக்கும். அப்ப அந்த பிள்ளைங்களை குறிச்சு பெத்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த பிள்ளைங்க எப்படி முன்னேறி போக போகுதுங்களோ, வைக்க போகுதுங்களோ, இப்படி இருக்குதுன்னு சோம்பேறித்தனமா இருக்குதே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் ஆண்டவரும் எப்படி இருக்கிறாரே, பரலோகராஜ்யம் போவாங்களா இல்லையான்னு தெரியலையே, நியாயத்தீர்ப்பு பிதா நியாயத்தீர்ப்பு வருமே, மகிமை பொருந்திய சிங்காசனத்துல தேவன் உட்கார்ந்து இருப்பாரு, இந்த பிள்ளைங்க எப்படி அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் அவரு ஆசைப்படுவாரு, துடிப்பாரு நம்மளை குறிச்சு. அதனால நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நேரம் கிடைச்சாலும் நேரம் கிடைக்காட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமை. பவுல் சொல்வாரு, நேரம் வாய்த்தாலும் நேரம் வாய்க்காட்டாலும் சுவிசேஷம் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்குல்ல. அப்ப அந்த பைபிள தான் நம்ம கையில வச்சு சுமக்கிறோம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா ஆண்டவருக்காக ஏதோ ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்யணும், சரி நம்மளால முடிஞ்சனால எது காரியத்தினாலும் என்ன செய்யணும், போராடி ஜெபிக்க கூட செய்யலாம். பக்கத்துல இருக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். தூரத்துல இருக்க மிஷினரிகளுக்காக ஜெபிக்கலாம். ஊழியக்காரங்க இன்னைக்கு எத்தனையோ ஒரு விழுந்து கிடக்குறாங்க, அவங்களாம் ரட்சிப்புக்காக நீங்க ஜெபிக்கணும். அவங்க ஓடி ஓடி ஊழியம் செய்யணும்னா வீட்டுல இருக்கிற கிறிஸ்தவங்க என்ன செய்யணும், ஜெபிக்கணும். நம்ம அவங்கள பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, நமக்கு தகுதியே கிடையாது. ஊழியக்கார செய்யற ஊழியம் செய்யற பிள்ளைங்களை குறிச்சு நம்ம எண்ணி அளவு கூட அவங்கள என்ன செஞ்சிருக்கல குறை சொல்லிடவே கூடாது. அந்த ஒவ்வொரு ஊழியக்காரனையும் பார்த்து ஊழியக்காரங்களை மட்டம் தட்டிக்கிட்டு நம்ம கக்கன்னு சிரிச்சாலும் எல்லாத்துக்கும் நியாயத்தீர்ப்பு நாள்ல கணக்கு இருக்கு. அதனால கோடிக்கணக்குல நம்மகிட்ட குமிஞ்சு இருந்தாலும் பணம் நியாயத்தீர்ப்புல இருந்து அந்த பணத்தை ஒண்ணும் கொண்டு போக முடியாது. அந்த பணத்தை வச்சு ஒண்ணும் சாதிக்க முடியாது. இந்த உலகத்துல அந்த பணத்தை வச்சு எதுனாலும் சாதிச்சுக்கலாம். அதனால நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்களா நீங்க என்ன செய்யணும், இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருந்து நம்ம என்ன செய்யணும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுமான பணியில நம்ம என்ன செய்யணும், ஈடுபடணும். தேவ ஆலயத்தை கட்டுறதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும். திருச்சபைக்காக நம்ம ஜெபிக்கணும். ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கணும். அது நம்ம மேல விழுந்த கடமை. ஏதோ ஒரு காரியத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு மூச்சுடாம இருந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. கொடுக்கணும், ஜெபிக்கணும், ஊழியக்காரங்களை தாங்கணும். எல்லாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற பிள்ளைகளை நம்ம வீட்டுல இருந்து ஜெபத்துல தாங்கணும். ஊழியத்துக்கு முடிஞ்சா நீங்க ஊழியத்துக்கு காணிக்க கூட அவங்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். கொடுத்து அந்த ஊழியம் ஆண்டவருடைய ஊழியம், அந்த ஊழியக்காரங்களை பார்க்க கூடாது. ஆண்டவருடைய ஊழியம், அந்த ஊழியக்காரன் தான் சாப்பிடுறான். அவன் காரு போறான், அதுல போறான், இதுல போறான், எதுலயும் போறாங்க. நம்ம ஏசப்பா நான் அந்த ஊழியக்காரனுக்கு உங்க ஊழியத்துக்கு நான் காசு காணிக்க கொடுக்கேன்னா அவங்க இதெல்லாம் ஊழியத்தையும் செய்வாங்க. ஏழை எளிய மக்களுக்கு செய்யறாங்க, கஷ்டப்பட்ட மக்களுக்கு, ஆகாரம் இல்லாத பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்வாங்க. அவங்க ஊழியத்துக்காக போகும்போது வரும்போதெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த பணத்தை செலவழிச்சு போயிட்டு வருவாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக வீட்டுல இருந்து தாங்க, நல்லா ஜெபிக்கணும். ஜெபத்துல நீங்க என்ன செய்யணும், தாங்கணும். இன்னைக்கு நிறைய ஜெபம் இல்லைங்கிறதுனால நிறைய பிள்ளைகள் என்ன செஞ்சிருக்காங்க, ஊழியம் செய்ய முடியல. அதனால நீங்க வந்து எப்பவும் உங்க இருதயம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நல்ல ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க, நல்ல ஊழியம் செய்யறவங்களை தாங்குங்க. திருச்சபைக்கு நல்ல திருச்சபைக்காக பாரப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு திருச்சபையில கூட குறைகளை கண்டுபிடிச்சு இன்னைக்கு இருக்கிறாங்க. நிறைய குருவானவர்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குருவானவர்கள்லாம் நம்ம நல்லபடியா அவங்க ஊழியம் செய்யணும்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நல்லா ஜெபிக்கும் போது கண்டிப்பா அவங்க என்ன செய்வாங்க, ஊழியத்தை செய்யறதுக்கு ஆவியானவர் தூக்கி நிறுத்துவாரு. அதனால நீங்க வந்து யாரையும் நீங்க குறை சொல்லிடாதீங்க. ஆண்டவருடைய பார்வைக்கு அது வந்து கஷ்டமா தெரியும். எந்த கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவங்களை கை நீட்டி பேசுறதுக்கோ வாய் விட்டு பேசுறதுக்கோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவன் இவன்லாம் பேசவே கூடாது. அவன் என்னெல்லாமோ சொல்லி பேசுறாங்க சிலவங்க, அப்படி பேசவே கூடாது. இந்த குறை சொல்றவங்களுக்கெல்லாம் நியாயத்தீர்ப்பு நாள்ல என்ன நடக்கும் தெரியல. அவங்களாம் ரட்சிக்கப்படணும். முதல்ல அவங்க ரட்சிக்கப்படணும். அந்த அவங்க குடும்பத்துல இருக்கவங்களாம் ரட்சிக்கப்படணும். அதான் முக்கியம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க, தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க 105ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்க, அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய அதிசயங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, தியானித்து பேசுங்க. ஆண்டவர் செய்த அதிசயங்கள் எல்லாம் தியானித்து பேசணும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக சொல்லணும், ஆண்டவர் இப்படி கர்த்தர் காரியத்தை செஞ்சாங்க, மரித்தவங்களை எழுப்புனாங்க, ஆண்டவர் குருடர்களை பார்வை கொடுத்தாங்க, முடவர்களை நடக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி நீங்க தியானிச்சு அவங்களை பத்தி என்ன நான் விரிச்சு சொல்லணும். நான் ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். நீங்க அப்ப அந்த பெரும்பாடு ஸ்திரீ 12 வருடமா பெரும்பாடுகள் இருந்த ஸ்திரியே ஆண்டவருக்கு இந்த கூட்டத்துல நெரிச்சு வந்தாங்க. அவங்கள வஸ்திரங்களை தொடுறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வஸ்திரங்களை தொடும்போது கர்த்தர் வல்லமை அவங்க மேல புறப்பட்டு போனது. அவங்களுக்கு அந்த அநேக வைத்தியம்லாம் செலவழிச்சு ஒண்ணு கூட சுகமாகாம இருந்துச்சு. ஏசப்பா வஸ்திரத்துல இருந்து அவங்க மேல வல்லமை, ஆண்டோட வல்லமை புறப்பட்டு போய் சுகத்தை கொடுத்தாங்க ஏசப்பா அப்படின்னு. ரட்சிப்பு விலையேற பெற்றது. ஆத்மா அருமையானது. அது ஒரு ஆத்மா மனம் திரும்பும்போது பரலோகத்தை மிகுந்த சந்தோஷம் சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. தூதர்களுக்கு மத்தியில பெரிய மகிழ்ச்சின்னு பைபிள்ல போட்டிருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவர்ட்ட அந்த ஆத்மா மனம் திரும்புறதுக்காக நீங்க என்ன செய்ய போராடி செபிக்கணும். அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு அவன் எத்தனையோ மரிச்சவங்க ஆண்டவர் எழுப்புனாரு. அப்ப ஆண்டவர் அந்த லாசரு மரியாள் வீட்டுக்கு போனாங்க. அங்க போய் அந்த இடத்துல இருந்து லாசரு உயிரோட எழுப்பி கையில கொடுத்தாங்க. இதெல்லாம் அதிசயமே பேசணும். புறஜாதி மக்களை உட்கார வச்சு நம்ம வந்து நம்மளுடைய பணம் இருக்கு, நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்றதுக்கு நம்ம ஸ்டேட்டஸ் சரி வராது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஆண்டவர் இப்படிலாம் செய்தாரு, ஏசப்பா ரொம்ப நல்லவர். இந்த உலகமே யோவான்ல இருந்து போடுறதுக்கு 21ஆம் அதிகாரம் கடைசி வசனம் நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும். அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் சொல்ல வேண்டுமானால் இந்த உலகமே தாங்காதான், காணாதான், அவ்வளோ இருக்கிறான். ஆனா ஷார்ட்டா ஒரு பைபிள்ல மட்டும் எழுதி கொஞ்சமான கையில கொடுத்துட்டாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க நீங்களும் நானும் ஆண்டவருக்காக எல்லா காரியத்தையும் செய்யணும். அப்ப நம்ம சந்தோஷமா நம்ம இருப்போம். அவருக்கு வேலையை நீங்க செஞ்சு பாருங்க, ஏசப்பா இருதயம் மகிழும். ஏசப்பா இருதயம் மகிழும் போது நம்ம இருதயம் என்ன செய்யும்? மகிழும். ஏசப்பா இருதயம் சந்தோஷப்படணும். அப்பதான் நம்ம இருதயம் என்ன செய்யும்? சந்தோஷப்படும். அவங்க தியானித்து பேசணுமா? அவர் சொல்லிட்டு அவருடைய பரிசுத்த மூணாசனம் பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. அவருடைய நாமத்தை குறித்து என்ன செய்யணும்? மேன்மை பாராட்டுங்க. கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக. அப்போ கர்த்தரை தேடுகிற இருதயம் என்ன செய்யணும்? மகிழணும். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் நமக்கு தந்துருவாரு. கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்க, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்க. நாலாசனம் 105ஆம் சங்கீதம் நாலாசனம். அவர் சமூகத்தை என்ன செய்யணுமா? நித்தமும் நம்ம தேடணுமா? தேடி நம்ம வந்து ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வந்தா நிப்பாட்டிடக்கூடாது. நித்தம் நித்தம் அவர் சமூகத்தை என்ன செய்யணும்? தேடணும். அதான் பெரிய ஆசீர்வாதம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க அவர் சமூகத்தை தேடுங்க. அவருடைய தாசன் ஆபிரகாம் சந்ததியே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே அப்படின்னு பைபிள் போட்டிருக்கு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க அவரை தேடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய ஆராசனம், அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். நியாய தீர்ப்புகளையும் நியாய நினைவு கூற சொல்லியிருக்கிறாரு. நியாய தீர்ப்பு ஒரு நாள் உண்டு. நீங்க ஏழாசனம் போட்டுக்கு 105ஆம் அதிகாரம் 7ல அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். நியாய தீர்ப்பு அவர் உட்காரும் போது அவருக்கு முன்னால் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, நடுக்கம் தான் வரும். ஆண்டவர் அவருக்கு வந்து பைபிள் என்ன போட்டு பயங்கரமான தேவன், அவர் பராக்கிரமசாலி தேவன், அவர் யுத்த வீரர் அப்படின்னு போட்டிருக்கு. அவருக்கு முன்னால் நிக்கத்தக்கவன் யார் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளா நீங்க இந்த உலகத்துல கொடுக்கப்பட்ட உலகத்துல நம்ம நாட்களையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிடாதபடி கிடைக்கப்பட்ட நேரத்துல தேவனுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே முடிவெடுத்து சுவிசேஷம் சொல்லணும், நம்ம ஜெபிக்கணும். ஆண்டு அவங்க திருச்சபைக்காக ஜெபிக்கணும். கொடுக்குறதா வசதி இருந்தா நல்லா கொடுத்து உதவுங்க. ஏழை எளிய மக்களுக்கு நல்லா ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. அவங்களுக்கு நல்ல பணம் கொடுத்து உதவி, சாப்பாடுக்கு கொடுத்து உதவி, அவங்கள ஆண்டவரை பத்தி சொல்லி சர்ச்சில் சபையில சேர்த்து ஞானஸ்நானம் எடுக்க வைங்க. கர்த்தரை அறிகிற அறிவினால் அவங்க நிரப்பப்படட்டும். அதுக்கு நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே உண்மை அறிகிற அறிவினால் அவங்க நிரப்பப்படணும் ஆண்டவரே, நாங்களும் நிரப்பப்படணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. சொல்லுங்க. கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். ஆனால் தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனா நம்ம கர்த்தருக்காக என்ன செய்யணும் அப்படிங்கறத ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. அவர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமானால் நீங்க பயப்படாதீங்க, அவருடைய காரியத்தை நீங்க செய்யுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்மளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய வார்த்தையை கொடுக்க நீ கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, நீ பேசுற வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியட்டும் அப்பா.
உம்முடைய சுவிசேஷத்தை சொல்லட்டும் தகப்பனே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உம்முடைய சுவிசேஷம் சொல்லட்டியா, ஜெபிக்கட்டியா ஆண்டவரே. உம்முடைய அதிசயங்களை பைபிள் எடுத்து வாசித்து கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார் என்று பார்த்து அந்த அதிசயங்களெல்லாம் மக்களுக்கு சொல்லட்டும் தகப்பனே. 18 வருடமாய் தகப்பனே கூனியாய் இருந்த மகளை கூட ஏசப்பா நீங்க ஆலயத்துக்குள்ள தேடி வந்து அந்த மகளுக்கு அந்த கூனியாய் இருந்த மகளுக்கு கூட நல்ல சுகத்தை கொடுத்து நிமிர்ந்து நடக்க பண்ணினீங்களப்பா. அந்த பாக்கியத்தையும் கிருபையும் எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. அவங்க அதெல்லாம் பார்த்து தியானித்து பேசட்டும்பா. அப்படியே கர்த்தர் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை கொடுக்க எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். உங்களுடைய நாமம் மாத்திரம் மேம்படட்டும். எல்லா துதியும் கனம் மகிமையும் கர்த்தருக்கே செலுத்துறேன். நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சமூகத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.